குமரவேல் ரொம்ப டென்ஷனாக வந்து, அரசி என்ன இப்படி நம்ம கூட்டிகிட்டு போய் தலையில் மிளகா அரைச்சி கூட்டிகிட்டு வந்துட்டா, நம்ம அவளை விட்டு வந்துட்டு காசு இல்லாமல் அலைவான்னு சொல்லி நினச்சா கடைசியில் இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இவளை சும்மா மட்டும் விடவே கூடாது, நம்மக்கிட்ட வசூல் பண்ண பணத்தை அவங்க அப்பா கிட்ட இருந்து எப்படி நம்ம வசூல் பண்ணியே ஆகணும், இல்லை அட்லீஸ்ட் அவமானமாவது படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்போ வந்துட்டு இங்கே பாரு, ஏ என்ன உங்கள் வீட்டில் எல்லாம் உனக்கு காசு பணமே கொடுத்தே இல்லையா, நீ துணிமணியெல்லாம் வாங்கினதே இல்லையா, என்னமோ இப்படி போய் உட்காந்துட்டு ஒன்றுமே பார்த்தா பார்க்காததை பார்த்த மாதிரி இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னைய டென்ஷன் பண்ணி நான் பார்த்து அதில் நீ சந்தோஷப்படலாம்னு நினைக்கிறீங்களா, காசு தான் செலவாயிருச்சு, அட்லீஸ்ட் இவ்வளையாவது டென்ஷனாவது பண்ணி பார்ப்போம்னு சொல்லி பார்க்குறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சந்தோஷமாலாம் இங்கே இருக்கணும்னு இருக்க வேண்டாம், ஃபஸ்ட்டு வெளில போய் உங்கள் வீட்டில் போய் பணத்தை வாங்கிட்டு வா, இப்போ செலவானதுக்கெல்லாம் என்கிட்டலாம் அம்புட்டு பணமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ தானே என்னைய தாலி கட்டி கூப்பிட்டு வந்திருக்க, அப்போ நீ தானே எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாய் பேச்சுக்கு சவடலுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே இல்லை, வா ஃபஸ்ட்டு வெளில உங்கள் வீட்டில் போய் பணத்தை வாங்கிட்டு வா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி உன்னை அவமானப்படுத்தினா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு விட்டு வெளிந்து வெளியில் இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போகிறத பார்த்துட்டு கரெக்டாக வந்து பாண்டியன் கடையிலேருந்து அப்போ தான் வராரு, வண்டி நிறுத்துறாரு. ஏன் அரசி உனக்கெல்லாம் உங்கள் வீட்டில் துணிமணியெல்லாம் வாங்கி கொடுத்ததே இல்லை போல இருக்குது, கடைக்கு போனால் போதுன்னு கூட்டிகிட்டு போனால் அங்கே போனால் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்க, எதையும் பார்க்காததை பார்த்த மாதிரி உங்கள் வீட்டிலலாம் உனக்கெல்லாம் காசு பணமெல்லாம் கொடுத்து அது சரி துளி ஒன்று பத்துக்கு பத்து ஒரு ம பொட்டி கடையாட்டம் ஒரு மளிகை கடையை வச்சுட்டு அதில் எவ்வளோ வருமானம் வந்துட போகுது, ஏதோ போனது வந்தது கிழிஞ்சது போன ட்ரெஸ்ஸு அப்படி தானே போட்டு வந்திருப்பீங்க, தைச்சி தைச்சி திரும்ப திரும்ப போட்டு இருந்திருப்பீங்களா இருக்கும். திடீர்னு உனக்கு பணக்கார வாழ்க்கை வந்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அத்தனை கடையிலேருந்து அத்தனை இருபதாயிரம் இருபத்தையாயிரத்துக்கு வந்து துணி எடுத்து வந்திருக்கிற, இதெல்லாம் உனக்கே சரியாக பட்டா பரவாயில்ல, சரி போய் இவ்வளோ பணமெல்லாம் என்கிட்ட கிடையாது, நீ போய் உங்கள் அப்பாட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாண்டியன், கோமதி இங்கே வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. என்னாச்சுங்க, ஏன் வந்து வராமல் இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கம்முன்னு இருந்தாலும் இதா இங்கெல்லாம் கம்முனாக இருக்காங்க, நம்மளையெல்லாம் டென்ஷன் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ அரசி நீயே சொல்லு உங்கள் அம்மாட்ட பணம் வேணும்னு சொல்லி சொல்லு, துணி எடுத்துட்டு வர மட்டும் தெரிஞ்சதில்ல, போய் பணத்தை வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சுங்க, என்ன வம்பிழுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது ஏதோ கடைக்கு கூட்டு போனானா அவள் வந்து நிறைய செலவு பண்ணிட்டாளாம், உங்கள் வீட்டில் துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்துக்கதே இல்லையா, பத்துக்கு பத்து கடை அப்படி இப்படின்னா தேவையில்லாமல் நம்மளுக்கு சீண்டி சீண்டி பேசிகிட்டு இருக்கிறான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முத்தண்ணை வெளில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, எங்கன்னா மனசு நாங்கள் வெறுத்து போய் இருக்கோம், நாங்களே வந்து ரொம்ப கஷ்ட கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாழ்வா சாகவான்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். இப்போ போய் தேவையில்லாமல் இப்போ குமரவேல் எங்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிறான். அதான் என் பொண்ணு பேச்சு பேசி பேசின்னு பேசி என் பொண்ணுக்கிட்ட மனசை மாற்றி கூட்டி போயிட்டான்ல, கல்யாணம் பண்ணிட்டு கூட்டி போயாச்சுல, அதுக்கப்புறம் துணிமணி வாங்குறதுக்கெல்லாம் காசு வேணும்னு சொல்லிட்டு இந்த குமரவேல் வந்து இங்கே நின்று கேட்டுருக்கான், ஏன் அது கூட வக்கு இல்லாமல் தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. அது இல்லை பெரியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா என்னம்மா சொன்னாவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு இப்போ மாற்று துணி கூட இல்லை அதிகமாக, அதனால் கடைக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அங்கே கூட்டிகிட்டு போய் என்னைய ட்ரெஸ் எடுக்க சொல்லிவிட்டு இவர் வாட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாரு. நல்ல வேலையாக நான் வந்து அவருடைய கார்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன், அதனால் கார்டு தேவைப்படுற ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் காசு வேணும் இல்லையா, நான் சும்மா என்னவா என்ன பண்ண முடியும், என்கிட்ட ஃபோனும் கிடையாது, அதனால் கார்டில் நான் வந்து ஸ்வைப் பண்ணி கா வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ட்ரெஸ் வாங்கியே கொடுத்தது இல்லையா, உங்கள் வீட்டில் ஒன்றுமே பண்ணதே இல்லையான்னு சொல்லிட்டு என்னை கேவலமாக பேசுனது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் போய் பணத்தை வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க ஏங்க மாமா எங்கள் பணம் கூட இல்லாமையா வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அம்மா கேட்குற கேள்வி கரெக்டாக தானே இருக்குது, தப்பு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்கிற, ஏன்டா இப்படி பண்ணுற நீ, ஏன் கூட்டி கட்டின பொண்டாட்டியை வச்சு வாழ தெரியாது, துணிமணியோடு எடுத்து கொடுக்காதவனா நீ, எல்லோரும் ஊரில் இருக்கவங்கள பார்த்தா என்னடா நினைப்பாங்க, காரி மூஞ்சியில் தான்டா துப்புவாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து சக்திவேல் வந்துடுறாங்க. சக்திவேல்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் முத்துவேலும் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பாண்டியன் கோமதி எல்லாருமே பார்த்து நின்றுட்டுருக்குறாங்க. ஏன்டா இப்படி அசிங்கப்படுத்துகிற, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீ வேறு, நானே வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து ரைடு வந்துட்டு எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கும் எங்கள் வீட்டுக்கும் அலையோ அலைஞ்சு அலைஞ்சிட்டு இருக்கிறேன். நீ எதுக்கிட்ட இப்படி காமெடி பீஸ் மாதிரி ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கிற நீ நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. அப்படி உனக்கு த உனக்கு வச்சு காப்பாற்ற வக்கு இல்லைன்னா எதுக்குடா அவங்க சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வந்த, ஏன் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, தள்ளி போ போ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன எல்லாரும் இப்படி கழுவி கழுவி ஊற்றுறாங்களேன்னு சொல்லிட்டு அரசி அப்படி சிரிச்சுட்டே உள்ளே போகிறாங்க. என்ன ஓகேவா, நீ என்னை வந்து கவலைப்படுத்தணும்னு நினச்ச நான் உன்னைய கவலைப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அடுத்ததாக கோமதி கிட்ட பாண்டியன், ஏன் நம்ம பொண்ணு அங்கே என்ன சந்தோஷமாக இருக்கான்னு நீ நினைக்கிறியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக தாங்க இருக்குது, இவ வேணும்னே வந்து நம்மளை கஷ்டப்படுத்தணுங்கிறக்காக வந்து அரசி கல்யாணம் பண்ணிட்டு போன மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏற்கனவே நம்ம அப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம், ஆனால் அரசி தான் பிடிவாதமாக இப்படி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு கரெக்டாக மீனாவும் ராஜிகிட்ட சொல்கிறாங்க, ஏய் இவ போய் கோ குமரவேலை வந்து சங்கடப்படுத்துகிற, அசிங்கப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிறேன்ட்டு போய் உட்காந்தா கடைசியில் பார்த்தா குமரவேல் தான் நம்ம குடும்பத்தையும் சேர்த்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அரசி சேர்த்து சங்கடப்படுத்திட்டு இருப்பானா இருக்குது, என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இதுக்கு வேறு வழியே இல்லைக்கா, உண்மை எல்லாத்தையும் நம்ம வீட்டில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக கோமதி வந்துடுறாங்க. என்னடி எல்லாம் உண்மையெல்லாம் ஏதாவது சொல்லிடலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னதான் பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க மீனா. ஏய் மீனா ஒழுங்காக உண்மையை சொல்லு, நீ பொய்யெல்லாம் பேச வராது, நீ பொய் பேசினாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன், உண்மையை சொல்லு ஒழுங்கா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அப்போ ராஜி வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், இல்லை அத்தை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நடிக்காதங்கடி, நான் பாதி கேட்டுட்டேன், ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க இப்போவாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் இப்படி முழிச்சுட்டு நிற்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி முழிக்கிறத பார்த்தாவே தெரியுது ஏதோ உண்மையை மறைக்கிறீங்கன்னு தெரியுது, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜிக்கிட்ட, ஏ ராஜி ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தா அது வந்து அரசி, அவளை பற்றி மட்டும் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கோவப்பட்டு உள்ளே போயிடுறாங்க. பார்த்தியா நம்ம அத்தைக்கிட்ட இதை பற்றி பேசினாவே டென்ஷன் ஆகுறாங்க, நம்ம என்னென்னு போய் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. இல்லை இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, நம்ம அத்தையை பார்த்து நம்ம நிதானமாக பொறுமையாக எடுத்து சொல்லணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் போகிறாங்க. மீனா போயிட்டு அத்தை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அந்த அரசி பற்றியா, அரசி பற்றி ஏதாவது பேச மாதிரி இருந்தால் தயவுசெய்து என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியை பற்றி இல்லைங்க அத்தை, வேற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி சொல்கிறேன். இல்லை எங்கள் ஆஃபீஸில் ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை ஒரு பொண்ணு விரும்பின வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தனை விரும்பினா, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவன் ஒரு ஃப்ராடு பையன்னு சொல்லிட்டு. அவன் என்ன பண்ணிட்டானா குடும்பத்தையே அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வச்சு அட அடைச்சி வச்சுருந்துருக்கிறான். ஆனால் அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணியிருக்கானா, அவனை திருப்பி பழி வாங்குறோன்னு சொல்லிட்டு அவளுக்கு அவளே வந்து தாலி கட்டிட்டு போய் அந்த வீட்டு அந்த பையனோட வீட்டில் உட்காந்துருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடி கொடுமையாக இருக்குது, அவனை போய் அழிக்கிறதா சொல்லிட்டு அவள் போய் அவள் வாழ்க்கையை அழிச்சிட்டுல உட்காந்துருக்குறா, அவள் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாங்க அத்தை எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானாக இருந்தால் பலாருன்னு ரெண்டு விட்டு ஒழுங்காக வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவள் வந்து இப்போ அவளை பிடி பிடிவாதமாக வந்து பழி வாங்கணுன்ட்டு உட்காந்துருக்கா, என் வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு நினச்சிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லை எங்கள் அம்மா அப்பா பார்த்து அவங்க என்னை பார்த்து சங்கடப்படுறதெல்லாம் என்னால் பார்த்து பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறா. என்ன அத்தை பண்ண முடியும் இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பொண்ணு இடத்துல எந்த ஒரு தப்பு இல்லைன்னா கண்டிப்பாக கடவுளே அவளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. அதை விட்டுட்டு போய் அங்கே போய் உட்காந்துருக்கிறது பெரிய முட்டாள்தனம். அவன் பண்ணுறதுக்கு அவன் அனுபவிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தாங்க அத்தை அரசியோட நிகழ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அப்படியே வந்து ரொம்ப ஷாக்காகி கேட்குறாங்க, என்னடி உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவும் சொல்கிறாங்க. இதைத்தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்ககிட்ட நம்ம கேட்டதுக்கப்புறம் இல்லை நான் குமரவேலை பழி வாங்கி ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன். நாங்களும் எவ்வளோ தூரம் கேட்டு பார்த்தோம், ஆனால் வரமாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்று பண்ணு, அவளை இப்படிலாம் வச்சு பேசினா வேலைக்காகாது, நான் கூப்பிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு கோயில் கூட்டிகிட்டு வா, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மீனாவும் பழனிக்கிட்ட சொல்லி கோயில் கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. அங்கே வராங்க. அங்கே வந்தோடனே அம்மா பார்த்தோன்னே, அம்மா என்னை நீ பார்க்கணும்னு நினச்சி வர சொன்னியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்னடி வேலை பார்த்து வச்சிருக்கிற, கழுத்தில் இருக்கிறது என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா இது தாலிமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீ அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறப்போ, இங்கே பாரு ராஜி, அரசி நீ வந்து இனிமேல் மறைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, அத்தைக்கிட்ட நாங்கள் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க அத்தை இப்படி அத்தை இப்படி பண்ணீங்க நீ, நான் தான் உங்ககிட்ட கையை அவ்வளோ தூரம் சத்தியம்லாம் வாங்கினல அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியம் வாங்கினா என்னம்மா, உன் வாழ்க்கை எங்கள் கண் எதிர்க்கே வந்து பாழா போகிறதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியுமா, சொல்லு பார்க்கலாம், உன்னையெல்லாம் நாங்கள் கூட பிறந்த தங்கச்சியாக தான் நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜு சொல்கிறாங்க, அவங்க வேறு அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அந்த குமரவேலை பற்றி அவன் எப்பேற்பட்டவன்னு எனக்கு தெரியும், அவங்ககிட்டலாம் போய் வாடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நீ எதுக்கு போய் அங்கே போய் சங்கடப்பட்டு அழுது அழுதுட்டு நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், ஒரு ட்ரெஸ் வாங்குறத கூட அவன் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான், எப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்கான், அன்னைக்கு பார்த்தா இளநீ கடையில் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே பாரு கோமதி கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, இனிமேல் நீ அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, அம்மா மேலே அப்பா மேலே உனக்கு மதிப்பு மரியாதை இருந்ததுன்னா, எங்கள் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா ஒழுங்காக புறப்பட்டு எங்கள் வீட்டுக்கு உன் வீட்டுக்கு ஒழுங்கு மரியாதை நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இல்லைங்கம்மா நான் வந்து குமரவேலை பழி வாங்காமல் போதும் நிறுத்து, நீ பழி வாங்கினதும் போதும், அந்த வீட்டில் அங்கே இருந்ததும் போதும், என்ன நீ நினச்சிட்டு இருக்கிற, இந்த விஷயம் ஊரில் தெரிஞ்சுன்னா இதுதான் ரொம்ப பெரிய கேவலமாக இருக்கும், ம் நீ தான் நீ எங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது, ஒழுங்காக வந்து சேரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க.